இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஈஸ்டர் குண்டுவெடிப்பு பிரதான சூத்திரதாரி கைது செய்யப்பட போகிறாரா, அது உண்மையா, அது தொடர்பாக வந்திருக்கின்ற தகவல்களையும், அதே வேளையில் கனடாவையே உலுக்கி போட்டிருக்கின்ற அந்த 9 பேர் கொலை இது எப்படி இடம்பெற்றது என்பது தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். அத்தோடு நாளைய தினம் கனடிய பிரதமர் யார் என்கின்ற தகவல் வெளிவந்துவிடும். இவை தொடர்பான செய்திகளைத்தான் பார்க்க போகிறோம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ, அப்போ தான் எனது காணொலிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். எல்லோருமே பெரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த ஏப்ரல் 21 குண்டு தாக்குதல் என்ன ஆயிற்று, ஜனாதிபதி அறிக்கை பலர் கேட்டுக்கொண்டிருந்தார்கள், என்ன நடைபெற்றது, ஏன் இதனது தகவல் வெளியிடப்படவில்லை என்று. ஆனால் இப்பொழுது அதற்கு ஒரு பதில் கிடைத்திருப்பது போன்று ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த குண்டு தாக்குதல் வெளிவர வேண்டும் என்று மிகவும் ஆவலோடும் ஆசையோடும் இருந்தவர் யார் என்றால் கர்தினல் மல்கம் ரஞ்சித் அவர்கள்தான். அந்த ஆசையை நிறைவேற்றும் வகையில் NDP அரசாங்கம் கர்தினல் மல்கம் ரஞ்சித்துக்கு நடைபெற்று வருகின்ற விசாரணைகள் தொடர்பான அறிக்கையை அவருக்கு உடனுக்குடன் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் தான் மல்கம் ரஞ்சித் அமைதி காத்து வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளையில் இந்த குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்கள் கைது செய்வதற்கான ஒரு ஏற்பாடுகளும் ஏற்பாடாகி கொண்டு இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற ஒரு ரகசிய மின்னஞ்சல், அந்த மின்னஞ்சலில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயங்கள் ஒரு சில ஊடகவியலாளர்களுக்கு பகிரப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அது அவரது பெயர்கள், யார் அந்த ஊடகவியலாளர் என்கின்ற தகவல்கள் மறைமுகமாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த மின்னஞ்சலிலே பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. யாரை சந்தோஷப்படுத்துவதற்காக அல்லது யாரை முதன்மைப்படுத்துவதற்காக இந்த குண்டு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உங்கள் எல்லோருக்கும் ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். இந்த குண்டு தாக்குதலை வைத்து இதன் பிற்பாடு யார் ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. சரி, அப்படியானால் இந்த FBI அறிக்கை என்று சொல்லப்படுகின்ற ஒன்று பிள்ளையான் கைது செய்யப்படும் வரைக்கும் இந்த FBI அறிக்கை தொடர்பாக எந்த விதமான பேச்சுக்களும் பேசப்படவில்லை. இந்த FBI அறிக்கை வருகிறது. FBI அறிக்கை வந்ததன் பிற்பாடு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்காவே பிரச்சனையை ஆராய்ந்து முடித்திருக்கிறது, எனவே இது தொடர்பாக மேலதிகமாக யாரும் விசாரணை செய்ய வேண்டாம் என்று ஒரு அச்சுறுத்துகின்ற வகையில் அல்லது இந்த விடயத்தை திசை திருப்புகின்ற வகையிலே இடம்பெற்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. சிங்கள பத்திரிகை ஒன்றுக்கு பெருமளவான பணங்கள் கொடுக்கப்பட்டு இந்த 2020ஆம் ஆண்டே இந்த அறிக்கை வந்துவிட்டது. 2020ஆம் ஆண்டு கிடப்பில் போடப்பட்ட இந்த அறிக்கையை மீண்டும் தூசி தட்டி எடுத்து இது வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பை திசை திருப்புவதற்காக, திசை திருப்பி அதை மழுங்கடிக்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் அது வெளிப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. FBI இலங்கைக்கு வந்தது உண்மை. ஆனால் இந்த ஆவணங்களை கொண்டு சென்றது என்று சொல்லப்படுகின்ற கதையின் பிற்பாடு இருப்பது முழுக்களும் ஒரு கட்டுக்கதையாகவே இருக்கிறது. FBI இலங்கையில் வந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டது. அதன் பிற்பாடு கையடக்க தொலைபேசிகள், கணனிகள் மற்றும் பல சாதனங்கள் அவர்கள் கொண்டு சென்றதாக இவர்கள் சொல்லியிருப்பது குற்றப்புலனாய்வு பிரிவிலே அன்றைய தினம் அவர்கள் வைத்திருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு சில ஆவணங்களே FBIயிடம் கையளிக்கப்பட்டன. FBI நேரடியாக சென்று சம்பந்தப்பட்ட இடங்களில் எந்தவித பொருட்களையும் கைப்பற்றவில்லை. இவர்கள் தாங்கள் வைத்திருந்ததை அவர்களிடம் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் அவர்களும் விசாரணையை மேற்கொண்டு ஒரு இஸ்லாமிய தீவிரவாத அடிப்படைவாத அமைப்பே இந்த தாக்குதலை மேற்கொண்டதென்று கதையை முடித்து விட்டார்கள். இதன் பிற்பாடு அவர்கள் என்ன சொல்ல ஆசைப்படுகிறார்கள் என்றால், 2020ஆம் ஆண்டே இந்த தீர்ப்பு வந்துவிட்டது. அது ISIS என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பே இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பினால் ஈர்க்கப்பட்ட சஹரான் போன்றவர்களே இந்த தாக்குதலை பின்னின்று செய்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பினால் இது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று ஒரு முஸ்லீம் மக்கள் மீது இதை தூக்கி அப்படியே முஸ்லீம் சமூகத்தின் மீது போட்டுவிட்டு ஒரு பெரும் கும்பல் அதன் பிற்பாடு மறைந்து கொள்ள ஆசைப்பட்டது அப்பொழுது. ஆனால் இப்பொழுது அது வெளிவந்திருக்கிறது. பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவனேச சுந்தர சந்திரகாந்தன் இவர் கைதின் பின்னணியில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. இவரது சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது நெருங்கிய சகா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இப்பொழுது பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் அரசாங்கத்திடம் இருக்கிறது. யார் யார் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்டார்கள், யார் இதன் மூல காரணம் என்றதெல்லாம் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. எனவே வெகு சீக்கிரம் கூண்டோடு பலர் கைது செய்யப்பட போகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை தான் அரசாங்கம் அமைதியாக மேற்கொண்டிருக்கிறது. அசாத் மௌலானா இலங்கை கூட்டி வருவதற்கான ஏற்பாடுகளும் இப்பொழுது நடைபெற்று முடிந்திருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குண்டு தாக்குதலின் பிற்பாடு பல்வேறுபட்ட அரசு அதிகாரிகள் இடமாற்றப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு இடம்பெற்ற பிற்பாடு பல்வேறுபட்ட அதிகாரிகள் இதிலிருந்து இடம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு இடையூறுகள் அந்த அதிகாரிகளுக்கு இருந்தது என்பனவற்றை நாங்கள் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். அந்த வகையில் தான் இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு ஒரு திசை திருப்புகின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இருந்து வருகின்றது. அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பிலே விசாரணைகளில் என்ன நடைபெறுகிறது என்பதை அறிவதற்கு இந்த தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார். அதில் ஒரு கட்டமாகத்தான் இவ்வளவு காலமும் எங்கே இருந்தார் என்று சொல்ல முடியாத அளவுக்கு இருந்த அந்த சட்டத்தரணி வேடம் போட்டு உதய கம்பம்பில உள்ளே வந்தார். உதய கம்பம்பில சட்டத்தரணி வேடத்தோடு உள்ளே புகுந்து பிள்ளையானிடம் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை அறிவதற்கு இவர்கள் போட்ட ஒரு நாடகமாகவே இது பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு அங்கமாகத்தான் ரணில் விக்ரமசிங்கா இரகசியமாக பிள்ளையானோடு தொலைபேசியில் பேச முற்பட்டது. இந்த விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற வேளையில் இவர் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன இவற்றின் பின்னால் இடம்பெற்றிருக்கிறது, இவர் எதையாவது சொல்லி இருக்கிறாரா என்பது தொடர்பாக ஆராய்வதற்கு இவர்கள் மிகுந்த சிரமப்பட்டிருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அரச புலனாய்வு பிரிவும் இதன் பின்னால் ஒரு நாடகம் ஆடியிருக்கிறது. அவர்கள் பிள்ளையானிடம் தெரிவித்திருக்கிறார்கள், உங்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் எவை என்பது தொடர்பாக நீங்கள் வாய் துறக்கக்கூடாது என்று இவர்களிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பிள்ளையானும் தன்னிடம் ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தொடர்பாக எந்த விதமான தகவலும் தான் வெளியிடவில்லை என்று உதயன் கம்பம்பிலவிடம் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால், இதன் பிற்பாடு பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரியப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. பிள்ளையானது வாகனசாரதி, அவரது சகா, இவர்கள் மூவரிடமும் மேற்கொள்ளப்பட்ட திடுக்கிடும் பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன. அதாவது கர்தினல் மல்கம் ரஞ்சித் சந்தோஷம் அடையும் அளவிற்கு மிக விரைவிலே ஒரு கைது இடம்பெற இருக்கிறது என்று நான் முன்னரும் தெரிவித்திருக்கிறேன், இப்பொழுதும் தெரிவித்திருக்கிறேன். அதே வேளையில் உண்மையிலேயே சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டது கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் காணாமல் போனமைக்காகவே இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதனது விசாரணைகளிலேயே இவர் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார் என்று கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இதை தெரிவித்திருப்பது வேறு யாருமல்ல, நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவரின் தகவலின்படி பிள்ளையானிடமிருந்து பெற வேண்டிய சகலதும் பெறப்பட்டு விட்டன. அறிக்கைகள் இப்பொழுது அரச புலனாய்வு பிரிவிடம் போயிருக்கின்றன. இப்பொழுது நீதிபதியும் சட்டவாளர்களும் தான் இப்பொழுது யார் சூத்திரதாரி என்பதை அறிவிக்க இருக்கிறார்கள் என்பது போன்று ஒரு கருத்து வருகிறது. சட்டமா அதிபர் திணைக்களம் இன்னொரு விடயத்தை கையில் எடுத்திருக்கிறது. யோசப் பரராஜசிங்கத்தின் கொலை தொடர்பான அந்த வழக்கையும் இப்பொழுது மீண்டும் தூசி தட்டி இருக்கிறது. ஏனென்றால் கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒருவரின் அழுத்தத்தின் பேரிலே சட்டமா அதிபர் திணைக்களம் அந்த ஜோசப் பரராஜசிங்கத்தின் அந்த கொலை வழக்கை தள்ளுபடி செய்தது அல்லது மேற்கொண்டு இதனை நடத்த முடியாது என்று அன்று தெரிவித்தது. ஆனால் இன்று அது மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. இந்த குற்றத்தின் பின்னணியில் இருந்தவர்கள் ஏன் இறந்தார்கள் என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் இப்பொழுது இடம்பெறப் போகின்றன. ஒட்டுமொத்தத்தில் நாங்கள் பார்க்கின்ற வேளையில் இந்த ஆட்சி மாற்றத்தின் மூலம் யார் சந்தோஷம் அடைந்தார்களோ அவர்கள் பெரும் பலனை இனி அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற வேளையில் எதை சொல்லி வந்ததோ அதை இப்பொழுது செய்யப்போகிறது என்பதுதான் எங்கள் எல்லோருக்குமே தெரிகின்ற உண்மையாக இருக்கிறது. சரி, இது இவ்வாறு இருக்கின்ற வேளையில் கனடாவையே உலுக்கி போட்டிருக்கின்ற மாபெரும் சம்பவம் ஒன்று கனடாவிலே இடம்பெற்றிருக்கிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பிலிப்பைன்ஸ் இனத்தவர்கள் கொண்டாடுகின்ற ஒரு பெரும் கார் திருவிழா வன்கூவரிலே இடம்பெற்றிருந்தது. இந்த கார் திருவிழாவிலே ஒரு SUV ரக மகிழுந்து ஒன்றினை ஓட்டி வந்த ஒருவர் அதனை மக்களை நோக்கி ஓட்டி வந்திருக்கிறார். அதிலே சிக்கப்பட்டு 9 பேர் பரிதாபமாக உயிரிழந்த ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை கனடாவிலே ஏற்படுத்தி இருக்கிறது. இப்பொழுது அந்த மகிழுந்தின் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவர் உண்மையிலேயே நல்ல நிலையில் இருந்தாரா அல்லது அவர் சித்த சுவாதீனம் பாதிக்கப்பட்டவரா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் ஏற்பட்டு இருக்கின்றன. இது எந்த கோணத்தில் இது இடம்பெற்றது என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தனியே பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களில் எம்மவர்களால் கூட இங்கே திருவிழாக்கள் பல இடம்பெற்று வருகின்றன. இவற்றில் கூட சில பல்வேறு குழப்பங்கள் ஏற்படலாம் என்கின்ற ஒரு அச்சம் இப்பொழுது மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. அதைவிட நாளைய தினம் பெரும் பரபரப்போடு நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கின்றன. கனடிய தேர்தலின் முடிவுகள் நாளை வெளிவந்துவிடும். நாளைய தினம்தான் தெரியும் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் பார்த்து கொள்ளலாம். கன்சர்வேட்டிவ் கட்சி ஒரு அறிக்கையை விட்டுக் கொண்டிருக்கிறது, லிபரல் கட்சி இன்னொரு அறிக்கையை விட்டுக் கொண்டிருக்கிறது. பார்ப்போம் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்று. கடந்த 10 வருடங்களாக லிபரல் கட்சி இருந்து ஆட்சி அமைத்து இந்த நாட்டை எப்படி கொண்டு வந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இவற்றுக்கெல்லாம் மாற்றீடாக கன்சர்வேட்டிவ் கட்சி அவற்றுக்கு எதிராக நாங்கள் வருவோம், நாட்டை முன்னேற்றுவோம் என்பது போன்ற கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். எது எப்படி இருந்த போதிலும் வாக்களிப்பது உங்கள் கடமை. நீங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகிறீர்கள் என்பது உங்கள் கைகளிலே தான் இருக்கிறது. நாளைய தினம் தேர்தல் முடிவுகள் வெளிவந்தவுடன் அது தொடர்பான தகவலோடு சந்திக்கலாம். நல்லது உறவுகளே, இத்தோடு இந்த காலையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.